இன்றைக்கு கிளிநொச்சி சாம்பியன்ஷிப் லீக் விளையாட்டுப் போட்டிகள், கிரிக்கெட் போட்டிகள் தொடங்க இருக்கின்றன. இரண்டாவது வருடமாக இந்த விளையாட்டுப் போட்டி நடைபெற இருக்கிறது. கிளிநொச்சி சூப்பர் கிங்ஸ் அணி இதற்கு ஆயத்தமாகிறார்கள். அவர்களுக்கு விளையாட்டுப் போட்டிக்கான ஜெர்சி, உடைகள் அவற்றை இன்றைக்கு வழங்கி கொடுப்பதற்காக என்னை அழைத்திருந்தமைக்காக அவர்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த போட்டியிலே அவர்கள் வெற்றி வாகை சூடுவதற்கான எங்களுடைய வாழ்த்துதல்களையும் சொல்ல விரும்புகிறேன். கிரிக்கெட் என்பது ஒரு ஆங்கிலத்திலே சொல்வதாக இருந்தால் ஜென்டில்மன்ஸ் கேம், கண்ணியமாக விளையாடுகிற ஒரு விளையாட்டு. அதனிலே விளையாடுகிறவர்கள் தங்களுடைய மனோநிலையை அந்த மாதிரியாக மாற்றி அமைத்துக் கொள்வார்கள். அதனால்தான் தற்போது முடிவடைந்த டி டுவெண்ட்டி போட்டிகள் இறுதியிலே இந்தியாவும் பாகிஸ்தானும் இந்த கிரிக்கெட்டுக்கு சம்பந்தமில்லாத விடயங்களை அவர்கள் தங்களுடைய நடவடிக்கைகளிலே காண்பித்தது சம்பந்தமாக பலத்த எதிர்ப்பு உலகளாவிய ரீதியிலே எழும்பியிருக்கிறது. ஆகையினாலே விளையாட்டு போட்டிகளிலே பங்கு பெறுகிற போது மிகவும் ஒரு நல்ல மனதோடு வெற்றி தோல்வி என்பதற்கு அப்பால் வெற்றிக்காகத்தான் விளையாடுவார்கள். ஆனால் விளையாட்டிலே இருக்கிற விதிமுறைகளை மீறாமல் அந்த நட்புணர்வோடு அந்த விளையாட்டுகளிலே பங்கு கொள்வது மிக மிக முக்கியமானது. அந்த சிந்தனைகளை வளர்ப்பதற்கு இந்த விளையாட்டுப் போட்டிகள் உதவும். வடக்கு கிழக்கிலே பல காலமாக யுத்தங்கள் நடைபெற்ற காரணத்தினாலே இளைஞர்களுடைய விளையாட்டுக்கள் தடைபட்டிருந்தன. மீளவும் திரும்பவும் எங்களுடைய இளைஞர்கள் விளையாட்டுகளிலே ஈடுபாட்டை காண்பிப்பது மிகவும் அத்தியாவசியமான ஒரு விடயம். அந்த வழியிலே அரசாங்கமும் அதற்கான ஊக்குவிப்புதல்களை கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். விளையாட்டு மைதானங்கள் அமைப்பது பற்றின பலவிதமான விடயங்கள் இப்பொழுது நாட்டிலே பேசப்பட்டு வருகின்றன. அதுவும் அதற்கு மேலதிகமாகவும் இளைஞர்களை விளையாட்டுகளிலே ஈடுபட ஊக்குவிப்பது மிகவும் முக்கியமான ஒரு விடயம். போதைப்பொருள் பாவனை போன்ற பல முக்கியமான விடயங்கள், சீரழிவை கொண்டு வருகிற விடயங்கள் சமூகத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிற போது அதற்கு மாற்று மருந்தாக அனைவரும் சொல்லுவது இளைஞர்கள் விளையாட்டிலே ஈடுபட வேண்டும் என்பது. ஆகையினாலே அந்த வகையிலே இந்த விளையாட்டுப் போட்டி இன்றைக்கு ஆரம்பமாக இருக்கிற விளையாட்டுப் போட்டி அதற்கு உடந்தையான ஒரு விடயம். ஆகையினாலே இந்த முயற்சிகளுக்கு எங்களுடைய பாராட்டுதல்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். நாளை மறுநாள் ஆறாம் தேதி ஜெனீவாவிலே இலங்கை சம்பந்தமான புதிய தீர்மானம் ஒன்று, அநேகமாக அதற்கு அறுபது ஒன்று என்கின்ற இலக்கம் கொடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கிறோம். அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கிறது. க சென்ற வருடம் தீர்மானம் ஒன்றை இணை அரசரணை நாடுகள் கொண்டு வந்தபோது இலங்கை அரசாங்கம் வெளிப்படையாக நாங்கள் அதை எதிர்க்கிறோம் என்று சொல்லி இருந்தாலும் வாக்கெடுப்பு நேரத்திலே வாக்கெடுப்பை கோரவில்லை. அதனாலே வாக்கெடுப்பு இல்லாமலே அது நிறைவேற்றப்பட்டது. இந்த தடவையும் அப்படியான ஒரு எதிர்பார்ப்போடு இணை அரசரணை நாடுகள் இருக்கின்றன. அதன் காரணத்தினாலே இலங்கை அரசாங்கம் கேட்ட சில திருத்தங்களை கூட அவர்கள் அந்த தீர்மான வரைவிலே செய்திருக்கிறார்கள் என்று நாங்கள் அறிகிறோம். அது எங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கிறது. ஏனென்றால் இந்த தீர்மானத்திலே இருக்கிற சில வீரியங்களை குறைப்பதற்காக இலங்கை அரசாங்கம் அப்படியான நடவடிக்கையை எடுத்திருக்கக்கூடும். ஆனால் தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டியது எல்லாவற்றிலேயும் முக்கியமான ஒரு விடயம். சில வார்த்தை பிரயோகங்களினாலே சில நாடுகள் அதற்கு எதிர் எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்படாமல் போனால் அது பாரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். சிலர் சொல்வார்கள், இந்த தீர்மானங்களாலே எந்த பிரயோசனமும் கிடையாது, இந்த தீர்மானங்கள் நிறுத்தப்பட வேண்டும், இதை எரித்தவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் சென்ற காலங்களிலே. ஆனால் சர்வதேசத்தினுடைய பார்வை இலங்கை மீது தொடர்ச்சியாக இருக்க வேண்டுமாக இருந்தால், விசேடமாக பொறுப்பு கூறல் சம்பந்தமாக, நல்லிணக்கம் சம்பந்தமாக சர்வதேசத்துடைய பார்வை இலங்கை மீது விசேடமாக வடக்கு கிழக்கிலே நடந்த போர் சம்பவங்கள் சம்பந்தமாக இருக்க வேண்டுமாக இருந்தால் இந்த தீர்மானங்கள் தொடர்ச்சியாக நிறைவேற்றப்படுவது அத்தியாவசியம். இது பலருக்கு இது புரியாத விஷயமாக கூட இருக்கலாம். இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டால்தான் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு உயர் ஸ்தானிகருக்கு இலங்கை சம்பந்தமான விடயங்களிலே அவர்கள் கரிசனை செலுத்த முடியும். ஆகையினாலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுவது அத்தியாவசியம். அந்த வகையிலே இணையரசனை நாடுகளுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அதில் உள்ளடக்கத்தை குறித்து எங்களுக்கு சில ஏமாற்றங்கள் இருந்தாலும் கூட அந்த ஏமாற்றங்களை நாங்கள் பகிரங்கமாக வெளிப்படுத்தி இருக்கிறோம். ஆனால் அப்படியாக இருந்தாலும் கூட இந்த முயற்சியிலே அவர்கள் ஈடுபட்டு இந்த தீர்மானத்தை முன்வைத்து அதை நிறைவேற்றுவதற்கான சகல நடவடிக்கைகளையும் அவர்கள் எடுக்கிற காரணத்தினாலே பிரித்தானியா தலைமையிலான இணை அரசனை நாடுகளுக்கு தமிழ் மக்கள் சார்பில் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கூடிய அளவுக்கு வீரியம் குறையாத வண்ணமாக முக்கிய விடயங்களை தொடர்ச்சியாக உள்ளடக்கினதாக அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற பாடுபடுங்கள் என்று நாங்கள் அவர்களிடத்திலே வினயமாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.